Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே கட்டியிருக்காங்கன்னா Nagercoil அடுத்து kottar, kottar அடுத்து இளங்கடை, இளங்கடை அடுத்து vedha nager. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க இந்த வீடை வந்து நமக்கு வேத நகரில் தான் கட்டியிருக்காங்க. அதாவது பார்க்குறீங்க இந்த வீட்டினுடைய பரப்பளவு பார்த்திங்கன்னா நமக்கு மொத்தம் மூணு சென்ட் இருக்குங்க. மூணு சென்டில் தான் இரண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இந்த வீடை வந்து நமக்கு மேற்கு முகம் பார்த்து கட்டியிருக்காங்க. அதே போல் இந்த வீட்டினுடைய பாதை வசதி பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஆட்டோ வரக்கூடிய அளவுக்கு ஒரு எட்டு அடி பாதை வசதி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் வீட்டினுடைய என்ட்ரன்ஸ் ஹால் ரூம் பார்க்குறீங்க. ஹால் ரூமும் நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் இப்போ பார்க்குறது பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டுக்கு பதினாறு அந்த சைஸில் தான் இந்த பெட்ரூமை வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த பெட்ரூமில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹபோர்டு ஒர்க்கு, அதே போல் உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ஜன்னல் வசதிகள்லாம் இருக்குது. அதே போல் இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வசதியோடு தான் இந்த பெட்ரூம் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே போல் செகண்ட் பெட்ரூம் பார்க்குறீங்க. செகண்ட் பெட்ரூமும் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் இரண்டு பக்கமும் ஜன்னல்கள், அதே போல் செல்ஃபு காரியங்கள் எல்லாமே நல்லா கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த பெட்ரூம்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வசதி இருக்குதுங்க. அதே போல் கிச்சனை பார்க்குறீங்க. கிச்சனும் நார்மலாக ஒரு பெரிய ஃபேமிலி பரிமாறக்கூடிய அளவுக்கு நல்ல நீட்டாக தான் கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயும் செல்ஃபு காரியங்கள் எல்லாமே இருக்குது. அதே போல் கிச்சன்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜன்னல் வசதிகள்லாம் இருக்குது. அதே போல் வீட்டினுடைய பின்புறம் பார்க்குறீங்க. பின்புறமும் உங்களுக்கு பரிமாறக்கூடிய அளவுக்கு ஒரு சின்ன இட வசதி கொடுத்துருக்காங்க. அதே போல் உங்களுக்கு இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கான படிக்கட்டு உங்களுக்கு வெளியே தான் போட்டிருக்காங்க. அதாவது இந்த வீடை நீங்கள் வாங்கிட்டு மேலே வேறு யாருக்காவது வாடகை கொடுக்கணுன்னா கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு வசதியாக தான் இந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ஹால் ரூம். அதாவது கே நீங்கள் ஃபஸ்ட்டு க்ரௌண்ட் ஃப்ளவரில் எப்படி பார்த்தீங்களோ அதே போல் தான் உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளவர்லேயும் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வீட்டுக்கு மொத்தம் நான்கு பெட்ரூம், இரண்டு இரண்டு ஹால், இரண்டு கிச்சன், நான்கு அட்டாச் பாத்ரூம், அல்லாமல் ஒரு பாத்ரூம் வந்து வெளியேயும் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஒரு செட்டப்பாக தான் இந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மெயினான ஏரியாவில் தான் இருக்குது. இதை நீங்கள் வாங்கிட்டு கீழே இருந்துட்டு மேலே வாடகைக்கு வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். உங்களுக்கு மாதம் ஒரு ஆறாயிரரூவா வருமானம் வரக்கூடிய அளவுக்கு நீங்கள் கீழே இருந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மேலே ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு செட்டப்பாக தான் இதை கட்டியிருக்காங்க. அப்படி இல்லை நம்ம இதை வாங்கி நம்ம வாடகைக்கே கொடுக்கறதா இருந்தாலும் உங்களுக்கு கீழே ஒரு ஏழாயிரரூவா வாடகை கிடைக்கும், மேலே ஒரு ஆறாயிரரூவா வாடகை கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு செட்டப்பாக தான் இந்த வீடை கட்டியிருக்காங்க. மொத்தம் இந்த வீட்டினுடைய பரப்பளவு பார்த்திங்கன்னா மூணு சென்ட் இருக்குது. மூணு சென்டில் ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க. அதே போல் பாதை வசதி பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு எட்டடி பாதை வசதி கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ஆட்டோ வந்து போகக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு வசதியாக தான் இந்த வீடை கட்டியிருக்காங்க.
இந்த வீட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அறுபத்தஞ்சு லட்சம் தான் கேட்குறாங்க. உங்களில் யாருக்காவது இந்த வீடு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.